ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா கொஞ்சம் அச்சமாகவே இருக்குது. கண்டிப்பாக இந்த தொடர் ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான டெஸ்ட் தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணி இந்திய அணிக்கு தோல்வி குறித்து முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர், நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் பிரெட் லீ பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்தும் இந்த ஆஸ்திரேலியா தோல்வி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முதல் டெஸ்ட் போட்டியை இந்திய அணி சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. இன்னும் நான்கு டெஸ்ட் போட்டி பேலன்ஸ் இருக்குது. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா பிரெட் லீ, கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணிக்கு இந்த தொடர் ரொம்ப ஒரு சவாலான தொடர், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற அணிலாம் வந்தால் ஆஸ்திரேலியாவில் வந்தால் ஈஸியாக ஜெயிப்பாங்க ஆஸ்திரேலிய அணி. ஆனால் அது போல் இந்திய அணிக்கிட்ட வேலை ஆகாது. ஏன்னா இந்திய அணி ரொம்ப கடினமான ஒரு அணி அணியாக இருக்காங்க. பேட்டிங், போலிங், ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க. அதனால தான் இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு இவ்வளோ டஃப் கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு ஆஸ்திரேலியாவை கஷ்டப்படுத்துகிற அவங்க ஆஸ்திரேலியா நாட்டிலே ஆஸ்திரேலியாவை கஷ்டப்படுத்துகிற ஒரே அணி இந்தியா மட்டும்தான். கண்டிப்பாக இந்த தொடர் யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு கணிக்கவே முடியல. ரெண்டு பேருக்கும் சாதகமாக தான் இருக்குது. ஆனால் இந்திய அணி கண்டிப்பாக ஈஸியாக விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரெட் லீ, முன்னாள் நட்சத்திர ஆஸ்திரேலியா வேகப்பந்து வீச்சாளருங்க, அவரே பேசியிருக்காரு. அவர் சொல்கிறது எடுத்து வச்சு பார்த்தா நூற்றுக்கு நூறு உண்மைதாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியாவில் இந்த அளவுக்கு ஒரு கடினமாக ஒரு டீமு ஜெயிக்குது, எப்படி சொல்கிறது, ஆஸ்திரேலியாவே ஆஸ்திரேலியா போய் அடிக்கிறாங்கன்னா அது ஒரே டீமு இந்தியா மட்டும்தாங்க. ஏன்னா இங்கிலாந்து ஆஸ்திரேலியா மேட்ச் தான் ரொம்ப ஒரு போர் மாரி போகும். ஆனால் இங்கிலாந்து கூட அவ்வளோ வந்து ஆஸ்திரேலியாவை டாமினேஷன் பண்ணலை, இந்தியா தான் பண்ணுது. ஏன்னா இது இத்தனைக்கும் இந்தியா பார்த்தீங்கன்னா ஏஷியன் கான்டினென்ட், ஒரு ஸ்பின்னருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நாடுலேருந்து தான் இந்தியா வராங்க. அதுலேருந்து இவ்வளோ குவாலிட்டியான வேகப்பந்து வீச்சாளர் வந்து இருக்கிறது ரொம்பவே ஒரு எப்படி சொல்கிறது அதிசயமாக இருக்குது. அதுவும் ஜெயிக்கிறாங்க, அதுதான் பெரிய விஷயம். அதனால் இந்திய அணியோட குவாலிட்டி இதிலே தெரியுது. அடுத்த நான்கு டெஸ்ட் போட்டி இருக்குது, நான்கில் இன்னும் ரெண்டு ஜெயிச்சா போதும் இந்திய அணி இந்த தொடரை வெல்லுவாங்க. தொடரை வெல்றது மட்டும் இல்லாமல் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப்கான ஃபைனலுக்கு கிட்டத்தட்ட உறுதியாயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதனால் நம்ம ஒவ்வொரு போட்டியும் வெயிட் பண்ணி பார்க்கணும், இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. வர டிசம்பர் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட் போட்டி தொடங்குதுங்க. அது பிங்க் பால் டெஸ்ட் போட்டி, டே நைட் மேட்ச்சு. கண்டிப்பாக அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான போட்டியாக இருக்கும். போன டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பதுக்கு தொடங்குச்சு. இந்த டெஸ்ட் போட்டி வந்து எட்டு முப்பதுக்கு தொடங்குது. கொஞ்சம் டைமிங் டிஃப்ரெண்ட்டு. அடுத்த வாரம் மூணாவது டெஸ்ட் போட்டிலாம் பார்த்தீங்கன்னா விடிகால் அஞ்சு மணிக்கெலாம் தொடங்குது. ஒவ்வொரு டெஸ்ட் போட்டி ஒவ்வொரு டைமிங் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறது? சரி, ஓகே, நம்ம இந்திய அணி ஃபேன் எந்த எண் எப்போ ஆரம்பித்தாலும் மேட்ச்சு கண்டிப்பாக எழுந்து பார்ப்பாங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அது போல் தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்திய அணியோட பர்ஃபார்மன்ஸ். நீங்கள் சொல்லுங்கள், இந்த தொடரை யார் யார் வின் பண்ணுவாங்க? நம்ம பிரெட் லீ சொல்லியிருக்காரு இந்த தொடர் ரொம்பவே கடினமாக இருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.